இப்போ என்னடா இப்போ என்னடா நடந்து போச்சு? ஆ, பக்கத்து ஒன்றா அப்படி இப்படி தான்டா இருக்கும். ஏதோ பொண்ணு நல்லா இருந்துச்சுன்னா எங்கள் daddy தெரியாமல் ஒரு கையை பிடிச்சி இழுத்துட்டாரு. அது சும்மா ஆளாளுக்கு அடிக்க வரீங்க. ஆ, இந்த ஆளாளுக்கு தனித்தனி பண்ணாட்டா? ஆ ஐயோ daddy, சின்ன சிரிச்சிட்டு இருக்கிற இது கம்பீரமான இல்லை, இப்போ கம்பீரமான இல்லை. கோவப்படு கோவப்படு. ம் சரி கோவப்படியா. ஏய் ரெண்டு பேரும் வந்தேன்னு வையா, உங்களை ஊரில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டீங்க. ஐயோ என்னையா தான் ஏன் பண்ணுற? மூஞ்ச கோவமாக வச்சுக்கய்யா. அப்படி இருயா, சண்டைக்கு போகணுயா இப்போ.
என் மவனை கோவத்தில் கூட கமலா அழகாதாயா இருக்கிறான். இன்னொரு தடவை கையை பிடிச்சி இழுத்துருக்கலாம் போல இருக்கு. கமலா கமலா தாயா. என்னடா ஆச்சு மவனே? ஆ
ஐயோ daddy, அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாயா.
ஐயோ மவனே, உன்னை வாண்டான்னு தான் குப்பை தொட்டியில் போட்டோம். அந்த போலீஸ்காரன் தான் உன்னை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டான்.
ஐயோ daddy, இது லவ்வியா?
ஐயோ மவனே, என்னை நம்புறியா நீ?
இல்லை, உன்னை நான் நம்பலை.
அதே மாதிரி தாண்டா மவனே, இந்த மூஞ்சிலாம் எந்த பொண்ணும் பார்க்கணும்னு நம்பாத. மூஞ்சா இது மூதேவி மாதிரி இருக்குது. யாரையாவது பார்த்தாவே அடிக்கணும்னு தோணுமா?
தோணாது.
உன்னை பார்த்தாவே செருப்பை எடுத்து அடிக்கணும்னு தோணுதுடா. என்ன பண்ணுறது? உங்கள் அம்மா கூட ரெண்டு தடவை விஷம் வச்சா அதை பூனை தின்னுபிடி செத்து போச்சு. என்ன பண்ணுறது? எல்லாம் நேரம்.